அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் நலமா இருக்கிறேன், அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா தான் இருப்பீங்க. வரலட்சுமி விரதம் நெருங்கிட்டு இருக்குது. ஸோ அதற்கான பதிவுகளை நம்ம தினம்தோறும் ஒவ்வொரு பதிவுகளாக பார்க்க போகிறோம். அதனால எல்லாருமே நம்மளுடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் எந்த ஒரு சின்ன தகவலையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாம எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ரொம்ப கரெக்டாக செய்ய முடியும். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாம்பூலம் கொடுப்பது. ஆடி மாதம் ஆரம்பித்தாலே விசேஷங்களுக்கும் பூஜைகளுக்கும் குறைவு இருக்காது. நம்ம நிறைய பேர் வீட்டுக்கு போவோம், நம்ம வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் சரியான முறையில் நம்ம தாம்பூலம் கொடுக்குறோமா, என்னென்ன பொருள்களுக்கு என்னென்ன அர்த்தம், எதன் தாத்பரியத்தின் அடிப்படையில் நம்ம அப்படி தரோம், செய்யக்கூடாத தவறுகள் என்ன, செய்யக்கூடிய சரியான முறை என்ன, இதில் கூட இவ்வளோ விஷயம் இருக்கா, தாம்பூலம் கொடுக்கறதுனா ஒரு சாதாரண விஷயம், வெத்தலை பாக்கு தரதுல இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆமாங்க, அதுலேயும் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு செய்வதன் மூலம் நம்ம பக்கத்தில் எந்த தவறும் இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். எப்படி தரணும், என்னென்ன பொருள் வைக்கணும், வாங்க பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து தாம்பூலம் வச்சு தரோம் இல்லையா, அந்த தட்டு, அதையும் சேர்த்து அவங்களுக்கு பரிசாக தான் தராங்க. இந்த காலகட்டத்தில் யாருமே வந்து நம்ம வச்சு தர தட்டை வந்து திரும்ப வாங்கிக்கிறது கிடையாது. இதை மாதிரி டெக்கரேட்டிவ் பிளேட்ஸு இல்லை பிளாஸ்டிக்கில் நிறைய பவுலு, நிறைய அழகழகான கலர்களில் அழகழகான டிசைன்களில் கிடைக்கிது. நீங்கள் அப்படியும் தரலாம். ஆனால் நிறைய பேர் இப்போ ஸ்டீல் தட்டும் பயன்படுத்துகிறாங்க. ஸ்டீல் டிஃபன் பாக்ஸு இல்லை ஸ்டீலில் பேசின் மாதிரி வச்சு அதுலேயும் எல்லா பொருளையும் வச்சு தராங்க. ஆனால் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள்களை நம்ம ஒருத்தவங்களுக்கு அந்த தாம்பூலத்தில் கொடுப்பது நல்லதில்லை அப்படின்னும் சொல்லப்படுது. ஆனால் நிறைய விசேஷங்களில் இப்போ ஸ்டீல் பாக்ஸு தான், எவர் சில்வர் பொருட்கள் தான் நிறைய பேர் தராங்க. சரி, இப்போ நம்ம இதை மாதிரி ஒரு தட்டு மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். முதல்ல தாம்பூலம் அப்படின்னாலே வெற்றிலை பாக்கு தான் நம்மளுக்கு முக்கியம். இந்த வெற்றிலை வந்து இரண்டு அல்லது நான்கு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் வைக்கணுங்க. இந்த வெற்றிலை பாக்கு அப்படின்னாலே அது வந்து ஒரு வெற்றியை குறிக்கும். முப்பெரும் தேவிகளும் இந்த வெற்றிலையில் வாசம் செய்வதால் இந்த வெற்றிலை பாக்கு அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான விஷயம். அடுத்தது மஞ்சள் குங்குமம் சரடு, இது வந்து மங்களத்தின் அடையாளமாக கருதப்படுது. அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப எல்லாத்துலேயும் வந்து அவசியம். நீங்கள் குண்டு மஞ்சளும் வைக்கலாம், அல்லது வந்து இந்த நிறைய பேர் ஸ்டிக்கர் போட்டும் வந்து வச்சு தராங்க. அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அடுத்தது வளையல். வளையல் வந்து நமக்கு மன அமைதியை தருமாங்க. அதுவும் கண்ணாடி வளையல் தான் தரணும். நம்ம வந்து ரெண்டு தருவது நல்லது இல்லையா? ஏன்னா நம்ம ரெண்டு கொடுத்தோன்னா ஒவ்வொரு கையிலையும் ஒன்று ஒன்று தான் போட முடியும். ஒத்த வளையல் நம்ம தரக்கூடாதான். அதனால் நான்கு, ஆறு, எட்டு அல்லது பனிரெண்டு, ஒரு டசன் அந்த மாதிரி எண்ணிக்கையில் தான் வளையல் தரணும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பூக்கள் வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமங்கலித்தன்மையை குறிக்குது. இந்த பூக்கள் வாசனையான பூட்க பூக்கள் தான் நீங்கள் தரணும். மல்லி, முல்லை, ஜாதி, அதை மாதிரி ரோஜா, இதை மாதிரியான வாசனை உள்ள மலர்களை மட்டும்தான் நீங்கள் தாம்பூலத்தில் தரணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்ணாடி. இந்த கண்ணாடி வந்து கணவரோட ஆரோக்கியத்துக்காக இந்த கண்ணாடியை நம்ம வந்து தரோம். ஸோ இந்த கண்ணாடி. அடுத்தது சீப்பு வந்து கணவரோட ஆயுள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சீப்பு அப்படிங்கிறத தரோம். அடுத்தது மருதாணி. இந்த மருதாணி வந்து நம்ம எதற்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தா இலை மருதாணி தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இப்போ இலை வந்து நமக்கு நிறைய இடத்துல கிடைக்கிறது இல்லை. அதனால் இப்போ கோன் தான் எல்லாருமே தராங்க. நோயை அகற்றுமாம், இது நோய் நீக்குமாம் இந்த மருதாணியை தரும்போது. அதை மாதிரி கண்மை அப்படிங்கிறது திருஷ்டி தோஷங்களை விலக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாழைப்பழம் அப்படிங்கிறது அன்னதானம் செய்த பலனை நமக்கு தரும். தட்சணையாக நம்ம ஒரு ரூபாயோ ஐந்து ரூபாயோ பதினோரு ரூபாயோ வச்சு தரணும். இது செல்வ செழிப்புக்கு உதவும். ப்ளவுஸ் பிட்டோ அல்லது நீங்கள் புடவையோ வச்சு தரலாம். இந்த ப்ளவுஸ் பிட்டு தரது வந்து வஸ்திர தானம் செய்த பலனை தரும். இதோடு நீங்கள் இன்னும் கூட பொருள் சேர்த்து தரலாம், நம்ம விருப்பம். சில பேர் மட்டை தேங்காய் தருவாங்க. இது கூட சேர்த்து மற்ற பழங்கள், ஆப்பிள், சா சாத்துக்குடி அதை மாதிரியும் தருவாங்க. மட்டை தேங்காய் தருவது வந்து நம்மளுடைய பாவங்களை போக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த பொருள்கள்லாம் சேர்த்து மொத்தம் பதினஞ்சு பொருட்கள் வருது. இதில் எல்லாமே தரணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. அவரவர் விருப்பப்படி நீங்கள் வந்து கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். ஆனால் ஒற்றைப்படையில் பொருட்கள் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுதான் வந்து ரொம்ப நல்லதும் கூட. சில பேர் தாம்பூலம் கொடுப்பதற்கு ஃபஸ்ட்டு இந்த மூத்த சுமங்கலிகள் யார் வீட்டுக்கு வந்தாலுமே சரி, அவங்களுடைய கால்கள்லாம் வரும்போதே கழுவிட்டு அவங்கள வந்து அமரச் செய்து அவங்களுடைய பாதங்களுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சந்தனத்தால் நலங்குலாம் வைப்பாங்க. அது வந்து சில பேரோட வழக்கம். சில பேர் வந்து சின்ன பசங்க வந்தால் கன்னியா பூஜை வந்து அவங்களுக்கு பண்ணுவாங்க. சின்ன ப பொண்ணுங்கள்லாம் இருக்குது இல்லையா, ஏஜ் அட்டன் பண்ணாத பொண்ணுங்க, அவங்களுக்கு வந்து அம்பாள் அம்பாலா அவங்கள பாவித்து அவங்களுக்கு பூஜையெல்லாம் பண்ணி அவங்களுக்கு வேண்டிய பொருட்கள்லாம் தருவாங்க. எது எப்படியோ நம்ம வீட்டுக்கு சுமங்கலிகள் வந்தால் நிச்சயமாக முதல்ல ஒரு டம்ளர் தண்ணீர் அப்படிங்கிறது தரணுமாங்க. அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ, தாகம் இருக்குதோ இல்லையோ, அவங்களுக்கு தண்ணீர் கொடுப்பது அப்படிங்கிறது நம்மளுடைய தலையாய கடமை. அதுக்கப்புறம் தான் மஞ்சள் குங்குமம் வருது. அந்த மஞ்சள் குங்குமத்தை நம்ம கொடுத்துட்டோன்னா நம்ம முற்பிறவியில செஞ்ச பாவங்கள் எல்லாம் போயிடும் அப்படின்னும் சொல்லப்படுது. சரி, இப்ப வந்து எப்படி எந்த திசையில வந்து அவங்கள அமர வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சுமங்கலிகளோ யார் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அவங்க அமர்ந்த நிலையில தான் நம்ம அவங்களுக்கு தாம்பூலம் அப்படிங்கிறத கொடுக்கணும். அவங்க வந்து கிழக்கு பார்த்தோ அல்லது வடக்கு பார்த்தோ அமர்ந்திருக்கணும். உங்க வீட்டு பூஜை அறை எப்படி இருக்குதோ சமையலறை எப்படி இருக்குதோ நீங்க அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. இந்த டைரக்ஷன்ல தான் அவங்க அமர்ந்து அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கணும். ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல தவறு அப்படின்னு பார்த்தா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான தாம்பூலம் தான் நீங்க ரெடி பண்ணணும். வசதி படைத்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்தா அவங்களுக்கு ஒரு மாதிரியான தாம்பூலம், இல்லை நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்க, ரோட்டில் கீரை விற்கிறவங்க அவங்கெல்லாம் வந்தால் அவங்களுக்கு ஒரு மாதிரியான தாம்பூலம், அப்படிலாம் எதுவுமே நம்ம பாரபட்சம் பார்க்காமல் அனைவருக்கும் ஒன்று தான் தரணும். யார் ரூபத்தில் வேணாலும் அம்பாள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க இல்லையா? ஸோ அதில் பாரபட்சம் வேண்டாம். சில பேரோட நம்ம மனஸ்தாபம் கொண்டிருப்போம், அவங்களையும் நம்ம வீட்டுக்கு அழைப்ப அழைச்சிருப்போம். ஆனால் அவங்க வந்தது நம்மளுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் மட்டமான பொருள்கள்லாம் அவங்களுக்கு தரது, ப்ளவுஸ் பிட்லேயே கொஞ்சம் விலை கம்மியானது அவங்களுக்கு தரது, இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக நடக்குது. அதனால தான் சொல்கிறேன், யாராவது நம்மளுக்கு வச்ச ப்ளவுஸ் பிட்டை எடுத்து அவங்களுக்கு வச்சு கொடுக்கறது, இந்த தவறெல்லாம் தயவு செஞ்சு செய்யவே செய்யாதீங்க. நம்ம கொடுக்கறதோட அர்த்தமே ஃபுல்ஃபில் ஆகாமல் போயிடும். அதை மாதிரிலாம் பண்ணவே பண்ணாதீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பாரபட்சம் இல்லாமல் தாங்க. நிறைய பேர் கணவனை இழந்தவர்களுக்கு நாங்கள் தாம்பூலம் தரலாமா? தாராளமாக தாங்கங்க. அவங்களுக்கு போ அவங்க என்னென்ன பொருள் பயன்படுத்துவாங்களோ அவங்க வயதுக்கு ஏற்ப அவங்களுக்கு வந்து நீங்கள் தாம்பூலம் தரலாம். சின்ன பசங்களுக்கு அவங்களுக்கு பயன்படக்கூடிய பொருள்களை வந்து நீங்கள் தாம்பூலமாக தரலாம். இப்போ பசங்க பையனுங்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்கள கூட நீங்கள் வெறுங்கையோடு அனுப்ப தேவையில்லை. அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கெட்ச் பென்னோ மார்க்கரோ இல்லை வந்து ஒரு அட்லஸோ ஏதாவது ஒரு பரிசு பொருளோட தான் அவங்க எல்லாம் போகணும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. இதில் செய்யக்கூடாத தவறு அப்படின்னு பார்த்தோன்னா, மற்றவங்க நம்மளுக்கு வச்சு தரக்கூடிய ஜாக்கெட் பிட்டு, கண்ணாடி, சீப்பு இதெல்லாம் வந்து நம்ம நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு அதை அப்படியே வை வச்சு தருவது அப்படிங்கிறது ரொம்ப தவறு. அதை மாதிரிலாம் நீங்கள் செய்யவே கூடாது. சில பேர் யோசிக்கலாம், எங்கள் வீட்டில் அவ்வளோ வந்து ப்ளவுஸ் பீஸ் இருக்குது, நான் என்ன பண்ணுறது தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இல்லாதவர்களுக்கு அதை வந்து நீங்கள் தானமாக தரலாமே தவிர தாம்பூலத்தில் திரும்ப அவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு வச்சு தர்றது அப்படிங்கிறது ரொம்ப தவறு. இன்னும் சில பேர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு ஒரு அஞ்சு பேரை கூப்பிடுறோம், அதில் ஒருத்தவங்க தான் வராங்க, இன்னும் நாலு பேர் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க, அவங்க வீட்டுக்கு நம்ம போய் கொடுக்கலாமா அப்படின்னும் கேட்குறாங்க. இந்த காலகட்டத்தில் யாரும் அப்படி வரல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் போய் அங்கேயும் தரலாம், அல்லது கோவிலில் போயிட்டு அங்கே வரக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் இந்த தாம்பூலம் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தரலாம். சரி, இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துட்டோம். இதில் இருக்கிற மாதிரி எந்த தவறும் இல்லாமல் மனசு ரொம்ப மகிழ்ச்சியோட எல்லாருக்குமே நீங்கள் வந்து தாம்பூலம் அப்படிங்கிறத கொடுங்க.
ஏற்கனவே நான் இந்த மாதம் நான் வந்து கொடுத்துட்டேன் அப்படிங்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.